பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சுக்கிரன் 15ஆம் தேதி 14ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். 18ஆம் தேதி சூரியன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அடுத்து சனி பகவான் வக்ரமாய் கும்ப வீட்டில் நோக்கி பின்னோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. ராகு ஆல்ரெடி கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகள். அதே மாதிரி இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, 2ஆம் தேதி 3ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விழா கோலமாக இருக்கும் நாடு முழுவதும். கம்பெனிகளில், அலுவலகங்களில், இல்லங்களில் ஆயுத பூஜை, அதாவது புத்தகங்கள் நடத்துகிறவங்க, தொழில் செய்கிற அத்தனை நிறுவனங்களிலும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விசேஷமாக இருக்கும். அப்படி கொண்டாடக்கூடிய மக்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. தீபாவளி பண்டிகைன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை. இருள் நீங்கி ஒளிரட்டும், எல்லார் வாழ்க்கையிலையும் ஒளி வீசட்டும். நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நமக்கு வந்து நேயர்கள் நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு அனுப்பி ஜாதகமும் பார்க்குறீங்க. நிறைய கமெண்ட்ஸில் நல்ல கருத்துக்களை சொல்கிறீங்க. நேயர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து பொது பலன் தான். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டவங்க வரைக்கும் நம்ம பொதுவாக சொல்கிறது தான். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாத பலன் கிடையாது. ஏன்னா ஒரு ராசியில் 10 கோடி பேருக்கு மேலே பிறந்திருப்பாங்க. 15 வயசில் இருக்கிறவங்களுக்கோ 50 வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அப்போ நம்ம பொதுவாக தான் சொல்ல முடியும். இது பொது பலன் தான். தேவைப்பட்டால் உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த மாதத்தை நம்ம கிரகங்களை சொல்லிட்டோம், விசேஷங்கள் சொல்லிட்டோம். மீண்டும் நான் வணங்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரி அம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள், இந்த மாத விசேஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் தொடும் ராசி. நான் வச்சிருக்க பேர். ரொம்ப பேர் மகர ராசிக்காரன் என்கிட்ட ஜாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்பி, செல் நம்பருக்கு கீழே இருக்க நம்பருக்கு அனுப்பி பார்த்ததில் அதிகம் பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதமாக மகர ராசி தான். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒருத்தர் தான் சார் நாங்கள் சிகரம் தொடுவோம்னு சொன்னீங்க, எங்களுக்கு மனசு ஒரு உற்சாகம் வந்துச்சு, நாங்கள் ஜாதகத்தை தூக்கி ஓரமாக போட்டோம், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எங்கள் ஜாதகத்தை எடுத்து சாமிகிட்ட வச்சு பூ போட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. ஏன்னா போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க பட்டப்பாடு சொல்லி மாளாது. சரி, மகரம் சிகரம் தொடும் ஒரு நாள் அது நடக்கும். சரி, இந்த மகரத்துக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, சார் 1 4 7 10ங்கிறது ஜோதிடத்தில் வந்து வலுவான இடம், கேந்திரஸ்தானம்னு சொல்றது. அப்போ 7ஆம் இடம் 4ஆம் இடம் 4 7 10 கேந்திரம்னு சொல்றது. கேந்திரம்னா என்ன? 1 4 7 10. ஒரு வீடு கட்டுறோம்னா 4 பில்லர் போடுவோம். அப்போ ஸ்ட்ராங்காக சமமாக சதுரமாக இருக்கும். அது மேலே 10 மாடி கூட கட்டுவோம். அப்போ அஸ்திவாரம் பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் கேந்திரங்கிறது. இப்போ அங்கே யார் இருக்கா? உங்கள் ஒரு கேந்திராதிபதி திரும்ப உங்கள் ராசியில இருக்கார். 7ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி 10ல கர்மஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல ஜீவனஸ்தானத்துல 3 கிரகம் இருக்கு. இந்த 3 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப என்ன அர்த்தம்? 1 4 7 10 வலுவா இருக்கு. 4 பில்லர் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த வீடு எவ்வளவு உறுதியா இருக்கும். அப்போ இந்த மாசம் மகர ராசிக்காரங்க வலுவா இருக்கீங்க, உறுதியா இருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, உற்சாகமா இருக்கீங்க. மறந்துடக்கூடாது. இதை விட சிறப்பு, இந்த குரு இந்த 3 பேரையும் பார்க்கிறார். சரி, இந்த 3 பேர் யாரு சார்? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். 10ல ஒரு பாதியாவது இருக்கணும் ஜோதிடம் சொல்லுது. பரவாயில்ல, 3 பேர் இருக்காங்க. இவங்க 2 பேரும் பாதி. சூரியன் அஷ்டமாதிபதி, செவ்வாய் பாதகாதிபதி, புதன் வந்து உங்களுக்கு 6 குடையவர். 3 பேரும் பாத அசுபகிரகம்னே வச்சுக்கோங்க. ஆனா 10ல இருக்கலாம்ல. அப்ப என்ன கிடைக்கும்? சூரியன்னா அரசாங்கம், செவ்வாய்னா அரசியல், புதன்னா கம்யூனிகேஷன். இதுல நல்ல ஜாப் கிடைக்கும் சின்ன வயசா இருந்தா. இல்லை ஏற்கனவே நான் அங்கதான் சார் இருக்கேன், அரசாங்கத்தில் இருக்கேன், அரசியல் பணியில இருக்கேன், ஆன்மீகத்தில் இருக்கேன்னாலும் கிடைக்கும். இதுல இருக்கிறவங்களுக்கு பெரிய பதவி, பெரும் புகழ் கிடைக்கும். யாரு? குரு பார்க்கறதுனால. சரி, புதன் அங்க இருக்கே சார், பாக்கியாதிபதி அங்க இருக்காரே, இவர் 9 கூடையவர். 9 குடையவர் 10ல, 10 குடையவர் 9, கிட்டத்தட்ட இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப மகர ராசிக்கு எப்படி இருக்கு? யோகம் கொட்டி கிடக்குது. செவ்வாய் யாரு சார்? உங்க அம்மா.
செவ்வாய் யார் சார்? உங்கள் அண்ணன் இல்லை அக்கா, எப்படின்னா வச்சுக்கோங்க. 4ஆம் இடம்னா அம்மா, 11ன்னா அண்ணன் அக்காவை சொல்றது. அந்த கிரகம் சூரியனோட சேர்ந்து புதனோட சேர்ந்து 4ஆம் இடத்தையே பார்க்குது. அம்மா நல்லா இருக்காங்க, அம்மா வலுவா இருக்காங்க, அம்மாவுக்கு நோய் இல்லை, வியாதி இல்லை, அம்மாவுக்கு இடமாற்றம் உண்டு, அம்மாவுடைய வருமானம் உண்டு. சரி, அடுத்து யார் பார்க்குறா? சூரியன். அம்மாவுக்கு அரசு பணி நல்லா இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். செவ்வான்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, சகோதரம், அரசியல் சூப்பர். செவ்வானா சொத்து, அப்போ புதுசாக ஒரு சொத்து வாங்கலாம். செவ்வாய் 4ஆம் இடம்னா வீடு வாங்கலாம், 4ஆம் இடம்னா வண்டி காரு வாங்கலாம். இந்த ஏன் இது எல்லாத்தையும் குரு பார்க்குது. குரு பார்க்க கோடி புண்ணியம். அடுத்து சூரியன் யார் சார்? உங்களுக்கு ஒரு சுப கிரகம் அல்ல. அதை குரு பார்க்கறதுனால ரகசியமா ஒரு தொடர்பு வரும், அதுல வருமானம் வரும், புதையல் கிடைக்கும். அடுத்து பினாமி சொத்து கிடைக்கும், LIC amount கிடைக்கும், வராத பழைய பாக்கி வரும். ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால. சூரியன்னா பொதுவாக எல்லாருக்கும் அப்பா, அப்பாவுக்கு யோகம் உண்டு, அப்பாவுக்கு வருமானம் உண்டு, அப்பா வீடு கட்டுவார், அப்பா சொத்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய்னா சகோதரன், அது குரு பார்க்குது, 10ஆம் இடத்துல இருக்கு. சகோதரனும் நீங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதை பண்ணியிருந்தா அதில் லாபம் கிடைக்கும். புதன்னா தாய் மாமன், அப்போ மாமாவோட சேர்ந்து தொழில் பண்ணோம்னா பண்ணிக்கலாம். மாமா வழி உறவு நல்லா இருக்கும். 3ஆம் இடம் மாமனார், அவர் வக்ரமாகி பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு. மாமானால வருமானம், மாமனார்னால வருமானம், அல்லது சனி ராகு இணைவு, வேற பாஷை பேசுறவங்கனால வருமானம், அல்லது வேற மாநிலம் வெளி நாட்டு தொடர்புனால வருமானம், இவ்வளவு கிடக்கு சார், கொட்டி கிடக்கு. அது மட்டும் இல்லை, உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ரமாகி திரும்ப 10ஆம் பார்வையா உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 11 என்ன? லாபம், ஆசை அபிலாசைகள், வெற்றி ஸ்தானம், இதெல்லாம் சொல்றது. ஆக இந்த மாதம் முழுவதும் அமோகமான மாதம், பிரம்மாண்டமான மாதம், ஏகப்பட்ட சிறப்பு இருக்கு. 8ல கேது இருக்கு. மர்மஸ்தானத்துல கொஞ்சம் கவனம். கேதுனா தடை, கேதுனா அரிப்பு, கட்டி, கொப்பளம் இதெல்லாம் வரும். அதில் கவனமாக இருக்கணும். 7க்கு 2, மனைவிக்கு 2ஆம் இடம். அப்போ மனைவிக்கோ கணவனுக்கோ கண்ணுக்கு பல்லுக்கு மருத்துவ செலவு உண்டு. உங்களுக்கு வாக்கில் சனி ராகு இருக்கிறதுனால பேச்ச அளவாக பேசணும், தேவையில்லாமல் பேசக்கூடாது. ராகு என்ன பண்ணும்? பிரம்மாண்டப்படுத்தி பேசும், இல்லாத இருக்கிறேன்னு சொல்லுவோம், வாயால வடை சொல்லுவான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இருக்கும். சனி விதண்டாவாதம் பேசுறது. செவ்வாய் வந்து 2ல இருந்தா தப்பு துப்புன்னு 2ல 1 பதில் சொல்லுவாங்க. இது சனி என்ன பண்ணும்? விதண்டாவாதம் பேசும். ஆனா வருமானம் வரும். ஏன்? இந்த சனியை உங்க ராசிநாதனை சனி பகவானை குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப பேசி தொழில் பண்றவங்களுக்கு, லாயர், ஆசிரியர், ஜோசியர், இப்படி பேசி தொழில் பண்றவங்களுக்கு, அந்நிய மொழினால வெளிநாட்டு தொடர்புனால வருமானம் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. உண்மையிலேயே மகர ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பு. பிள்ளைகளுக்கு யோகம், குடும்பத்துக்கே யோகம் காத்திருக்கு. கணவன் மனைவிக்கு அரசியல், அரசாங்கத்தில், ஆன்மீகத்தில் பதவி உயர்வு உண்டு. 5ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து கோவிலை சொல்றது, அது கன்னி வீட்டில் இருக்கு. இந்த மாதம் ஒரு கன்னிப்பெண் வழிபாடு பண்ணுவீங்க. அல்ல வீடு 4ஆம் இடம் வீடு, அது போய் சூரியனோட சேருது. காலபுருஷனுக்கு 5. கோவிலுக்கு பக்கத்தில் வீடு மாற்றுவீங்க, அல்லது கோவில் பக்கத்தில் வீடு இருக்கும், அல்லது உங்கள் வீடே கோவில் மாதிரி இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது இந்த மாதம் பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்காரங்க 17ஆம் தேதி 18ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, பேங்க் டீலிங், வரவு செலவு, ஃபைனான்ஸில் இருக்கவங்க கவனம் கவனம் கவனம். இந்த மாதத்தை கொண்டாடுங்க. மகர ராசிக்கு என்னுடைய மனப்பூர்வமான தீபாவளி வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய.